ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. அரை மணி நேரம் மட்டும் தலையில் வச்சுருந்தா போதுங்க, உங்கள் முடியை கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். இந்த இலை வந்து இந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் உள்ளதா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க,
ஒரு சிலருக்கு ஹேர் டை அப்ளை பண்ணுறதுனால பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு தாங்க இந்த இலை. செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க.
என்னுடைய முடியை பாருங்கள், வெள்ளை முடியில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன் வீடியோவில். ஆனால் எனக்கு வந்து ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக பிளாக்காக மாறி இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமே அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹேர் டை ரெடி பண்ண ஒரு சூப்பரான இலையை தாங்க எடுத்திருக்கோம். இது என்ன அப்படின்னா ஓமவல்லி இலை, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை பயன்படுத்தி நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நமக்கு சளி தொல்லை இருந்தாலும் சரியாயிடும். அது மட்டும் இல்லை, நிறைய பேத்துக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறனால ஹேர் டை அப்ளை பண்ண முடியாத நிலைமையில இருப்பீங்க. அவங்களுக்குலாம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையை எடுத்து நல்லா இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10-20 இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நிறையவே எங்கே பார்த்தாலும் இந்த இலைகள் வந்து கிடைக்குது. நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதை கட் பண்ணும்பொழுதே அவ்வளோ ஒரு மனம் இருக்குங்க. என்ன உங்களுக்கு சளி பிரச்சனை இருமல்லாம் இருந்தாலும் கூட இந்த கற்பூரவள்ளி இலைகளை ஒரு 4-5 எடுத்து நல்லா கசக்கிட்டு அதனுடைய ஜூஸை டபக்குன்னு குடிச்சிடணும். இப்படி குடிக்கும்பொழுது நமக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. இருமல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக நின்றும். இப்போ நம்ம பாருங்கள், 10-20 இலைகள் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு உள்ளே ஆட் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணிடுங்க, ஏன்னா ஆல்ரெடி இதில் வந்து மண் நிறைய இருக்கும், தூசியெல்லாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பொடியாக கிடச்சா கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழுசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து முழுசாக இருக்கிறத தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது கருஞ்சீரகம். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை வந்து நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுக்கிறதுனாலையும் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ அவ்வளோதாங்க. இதை தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணாமல் இதே ஜூஸ்லேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜூஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்க வேணாம். நம்ம ஒரு 10-20 இலைகள்கிட்ட இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு போதுமான அளவு ஜூஸ் இதுலேயே நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. இந்த டைக்கு நம்ம தண்ணியை யூஸ் பண்ணாமல் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இலைகள் வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. நம்ம அந்த இலைகளில் வந்து தண்ணி ஆட் பண்ணும்பொழுது இதனுடைய காட்டம் வந்து குறைஞ்சிரும். அதனால் தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து இதில் ஆட் பண்ணியிருக்க கருஞ்சீரகம் வந்து அரைப்படும். அதனால் பாருங்கள், நம்ம தண்ணியே ஆட் பண்ணலாம். ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ரெடி பண்ணுறது கஷ்டம். அதனால் நம்ம இதை ஃபில்டர் பண்ணி இந்த ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஜீரகம் சேர்த்து கருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சதுனால நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும்.
மேக்ஸிமம் இந்த ஜூஸ்லேயே நம்ம வந்து ஹேர் டையை ரெடி பண்ண பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டே ரெண்டு பொடியை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப முக்கியங்க நம்ம முடிக்கு அந்த பொடியை தான் இன்றைக்கி நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதேமாதிரி நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய முடி வந்து நிரந்தரமாகவே நல்லா கருமையாக மாறிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த ஜூஸை வந்து ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக ரெண்டு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா, நம்ம முடிக்கு கருகருன்னு மாற்றி தரத்துக்காக முக்கியமாக நம்ம கரிசலாங்கண்ணி பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முடிக்கு தகுந்தது மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொடி, அதாவது நம்ம திரிபலா பொடியை வந்து இதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு கருமையும் கொடுக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதாங்க, வேறு எதுவுமே நம்ம இதை வந்து பயன்படுத்த போகிறதில்ல. 2 பொடி மட்டும்தான். ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ணது வந்து கரிசலாங்கண்ணி, அதாவது பிரிங்கராஜ் பவுடர், அந்த பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது நம்ம திரிபலா பொடி, திரிபலா சூரணம்னு சொல்லுவாங்க, பொடியாகவும் விற்கிறாங்க நாட்டு மருந்து கடையில். நம்ம அதையே வாங்கி பயன்படுத்திக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்த உடனே கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இதை நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. நமக்கு லிக்விடாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் திக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா கொதித்து சுண்டி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ நல்லா வந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணியவே ஆட் பண்ணலங்க. தண்ணியை ஆட் பண்ணாமல் தான் அந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்கள் ஹேரில் நல்லா பிடிக்கும். இதில் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான பொடியை நம்ம ஃபைனலாக, அதாவது நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு நல்லா வந்து முடியில் வந்து கலர் கொடுக்கும்.
நீங்கள் நினைக்கலாம் அவரி பொடி அப்படின்ட்டு, கண்டிப்பாக இல்லை, அவரி பொடி இல்லைங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது கொஞ்சம் நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். பாருங்கள், கலர் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் ஆகி வருது. நம்ம இதை ஓவர் நைட் வைக்கும்பொழுது சூப்பராக வந்து சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் இப்படியே ரெடி பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு, அதாவது கலர் கொடுக்கும், ஆனால் ஒரு 100க்கு 100% நமக்கு கிடைக்காது. இதுவே நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஓவர் நைட் வச்சே காட்ட போகிறேன். ஏன்னா என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நான் ஓவர் நைட் வச்சுட்டு தான் நான் அதை வந்து அப்ளை பண்ணுவேன் எப்பயுமே. அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு நான் பண்ணி காட்ட போகிறேன். நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம அப்படியே மூடி வைக்கும் பொழுது உங்களுக்கு நாளைக்கு இங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நல்லா ஊறி நல்லா திக்காக மாறி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் அந்த டை வந்து ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இப்போயே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். க்ரீன் கலரில் இருந்துச்சு, இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நான் மூடியை போட்டு அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். ஓவர் நைட் நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஓவர் நைட்டை வச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். எப்படி பாருங்கள், நல்லா வந்து கலர் அப்படி மாறி இருக்குது. எவ்வளோ சூப்பராக மாறி இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி செம்மையாக இருக்குது. இந்த அயன்லாம் நல்லா இறங்கி நல்லா வந்து ஒரு பிளாக் கலருக்கு ஆகிருக்கு பாருங்கள். இந்த டையை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம இன்னொரு பொடியை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னல, அந்த பொடியை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டையை வந்து இந்த பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்காக தான் நம்ம இப்படி ரெடி பண்ணுறோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ற டை அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இது இரும்பு கடாயில் ரெடி பண்ணால் தான் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா நம்ம அன்னபேதி பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது ரெண்டு விதமாக அன்னபேதி வந்து நம்ம கடையில் விற்கும். நீங்கள் சுத்திகரிக்கப்பட்டது சுத்திகரிக்கப்படாதுன்னு ரெண்டு இருக்கும். நான் வந்து சுத்திகரிக்கப்படாததான் எப்பயுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் அந்த அன்னபேதி பொடியை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டால் போதும். நம்ம எவ்வளோ முடி இருந்தாலும் கூட நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து ஆட் பண்ணாலே நமக்கு சூப்பராக நம்ம முடியில் வந்து பிடிக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம திரிபலா பொடியும் அப்புறமேட்டு கரிசலாங்கண்ணி பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால் நம்ம வந்து இந்த அன்னபேதியை ஆட் பண்ணும்பொழுது நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எப்படி இருக்குது பாருங்கள் டை, எந்த அளவுக்கு நமக்கு ஒரு கருமை நிறம் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா டார்க் பிளாக் கலர் நமக்கு வந்திருக்கு.
நல்லா வந்து கலந்து விட்டுறணும். அதை நல்லா வந்து கரையணும். இப்போ வந்து உடனே நம்ம ஹேரில் ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம 2 ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கையில் வந்து எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் கரு கருன்னு மாறிடும். அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு க்ளவுஸோ அல்லது ஒரு கவரோ போட்டு கையை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, அதாவது கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த டை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம கலர் கொடுக்கும். நம்ம முடியில் அரை மணி நேரத்துலேயே கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். வெள்ளை முடியல உங்களுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. ஒரே டைம்லேயே சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இந்த டையை நான் எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த டை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நான் கழட்டிக்கிறேன். கழட்டி நல்லா சிக்கலாமல் உங்கள் முடி பிளாக்காக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவீங்க நிறைய பேர், அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்ட்டு. இல்லாமலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக வளர்ந்து வர முடி வந்து நிறையவே ஒயிட் ஹேர் இருக்குது. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே தெரியும். ஏன்னா முடிக்கு உள்ள நிறைய ஒயிட் ஹேர் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த இடம்லாம் நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு ஹேர் டையாக அப்ளை பண்ணுறதுனால எல்லா முடியும் நல்லா பிளாக்காகவே தெரியும். ஆனால் உள்பகுதியில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம டை அப்ளை பண்ணலாம். டைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது ப்ரஷ் வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு கையிலேயே அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக நம்ம தொட்டு எடுத்து காட்டுறேன், அதுக்கே அப்படியே பிளாக்காக ஒரு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது நமக்கு. நல்லா இந்த மாதிரி முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்பகுதியிலே அப்ளை பண்ணி, வெளியில் அப்ளை பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி பிளாக்காக தானே தெரியுது, அதனால நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி உள்பகுதியில் முதல்ல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வளர்ந்து வர முடி தான் வெள்ளையாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு எல்லா முடியும் எனக்கு எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பிளாக்காக மாறிடும் உங்களுக்கு. அது முக்கியமாக இந்த ஹேர் டை வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நல்லா இந்த காது ஓரங்களில் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் நல்லா. ஏன்னா மெயினாக அங்கே தான் நமக்கு தெரியும் ஒயிட் ஹேரு. உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. அப்ளை பண்ணிவிட்டு நான் சொல்ல போகிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் முடியல நல்லாவே பிடிக்கும். கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது அப்படின்றது எனக்கு தெரியல, ஆனால் நல்லாவே பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியும் சூப்பராக பிளாக்காக மாறுங்க.
அரை மணி நேரம் மட்டுமே நீங்கள் ஹேரில் விட்டுட்டா போதும். அப்படி இல்லைன்னா 2 மணி நேரம் தாராளமாக விடலாம். விட்டதுக்கு அப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆல்ரெடி நான் வந்து என்னுடைய ரிசல்ட்டை வந்து முன்னாடியே காட்டி.